நம்ம TNPSC previous year கொஸ்டினாக பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த காணொளி வந்து பகுதி 6வதாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பொறுத்துக கேட்டிருக்காங்க, அதுவும் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. அடுத்து பிஞ்சு வகைகள்ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த பிஞ்சு வகைகளுக்கு ஒவ்வொன்றா தனித்தனியாக கொடுத்துட்டு அதுக்கான எது வந்து வேறுபட்டிருக்கு, பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வடு அப்படிங்கிறது வந்து மா பிஞ்சை வந்து வடு அப்படின்னு சொல்லுவாங்க. கருக்கல் அப்படிங்கிறது நெல்லோட இளமை பேர் வந்து இள நெல்லை வந்து கருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. குறும்பை அப்படின்னு பார்க்கும்போது பனை தென்னை இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குறும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து கிளை பிரிவு, ஒரு மரத்தோட கிளை பிரிவாக இருக்கும். அதாவது அடிமரம்னு ஃபஸ்ட்டு வந்து அடிமரம், அடிமரத்துலேருந்து பிரிக்கிறது கவை, அதுக்கடுத்து அதுலேருந்து பிரிகிறது கொப்பு, கொம்பு, கொம்புலேருந்து பிரிகிறது கொப்பு, கொப்புலேருந்து பிரிகிறது சினை. இந்த மாதிரி எனது வரிசையாக போய்கிட்டே இருக்கும். சரியா? கிளை, அடுத்து சினை, அடுத்து போத்து, குச்சி, இணுக்கு, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். அடுத்து பொருந்தா மரபு கேட்டிருக்காங்க. ஆறப்போடுதல், அள்ளி இறைத்தல், மணக்கோட்டை இதெல்லாம் வந்து இந்த மரபு தொடராக இருக்குது. தள்ளி வைத்தல் அப்படிங்கிறது மரபு தொடர் கிடையாது. அடுத்து பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. இன்பம், அறம், பொருள். இதை வரிசைப்படுத்தணும்னா அறம், பொருள், இன்பம்னு இருக்கும். லாஸ்ட்டு வீடு அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பாங்க. வீடு பேர் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னா இது வந்து நால்வகை உறுதி பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நால்வகை உறுதி பொருட்கள். அதாவது நம்ம நார்த்திசை இருக்குது, மூன்று tamil இருக்குது. முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம் இருக்குல்ல, அதே மாதிரி நால்வகை வீடு பேர் அப்படிங்கிறது வீடு பேரில் அடங்கும். நால்வகை உறுதி பொருட்களில் வீடு பேர் அடங்கும். அதாவது இந்த நாலும் சேர்ந்தது தான் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு, இதை நாலு வச்சு படித்தாதான் ஐம்பெருங்காப்பியங்கள். ஒரு ஐம்பெருங்கா இப்போ சிலப்பதிகாரம்னா இந்த நாலுமே அதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ அருள் அப்படிங்கிறது தான் பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்போம். இதில் வந்து வல்லினம் எங்கெங்கெல்லாம் மிகுந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல தான், இன்னொன்று இந்த இடத்துல. இது எப்படி மிகும் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு விதி இருக்குது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கச தப மிகும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அதாவது க ச ச த ப இந்த ஒரு 4 எழுத்து இருக்குது.
க ச த ப இந்த 4 எழுத்துக்கு தான் ஒற்றை எழுத்தாக வரும். இது எப்படிலாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி உயிரெழுத்து இருந்துச்சுன்னா வரும். இப்போ பாரம்பரிய அப்படிங்கிறது ஏ அப்படிங்கிறது பிரிச்சிட்டோம், ஈ கூட்டல் அ. அப்போ இந்த மாதிரி அகரம் வந்துச்சு, அதாவது உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இப்போ சின்னம் இருக்கிறதுனால இச்சு வருது. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து சின்னங்களை லை அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்? இல்லு கூட்டல் ஐன்னு பிரிப்போம். அப்போ ஐங்கிறது ஒரு உயிரெழுத்து தானே, அப்போ உயிரெழுத்து வந்துருச்சு. அப்போ உயிரெழுத்து வந்துச்சுனாலே கண்டிப்பாக இங்கேயும் மிகும். அப்போ பா வந்திருக்கு, அதனால் இதனால இப்பு வரும். சரியா? இப்படி தான் என்னது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச த ப மிகும் அப்படின்னு நன்னூலார் சொல்லியிருக்காரு. அடுத்து ஒளிமரபு, கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், மயில் அகவும், ஆந்தை அலறும். அடுத்து இளமை பேர்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதில் வந்து புலிப்பரல், சிங்கக்குருளை, நாய்க்குட்டி, யானை கன்று. அடுத்து தாவரங்களோட ஒவ்வொரு நுனிப்பேர்களாக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து முறி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு தனியாக இருக்குது. இப்போ புளிய மரத்தில் உள்ள அந்த இலையை வந்து நுனிப்பகுதியை வந்து முறி அப்படின்னு சொல்கிறோம். குருத்து அப்படிங்கிறது பனை, தென்னை, கரும்பு, சோளம் இது எல்லாத்துக்குமே குருத்து அப்படின்னு சொல்கிறோம். இதை விட தனியாக கொழுந்தாடைங்கிறது கரும்புக்கு மட்டுமே சொல்கிறதுக்காக கொழுந்தாடை பயன்படுத்துகிறோம். சரியா? கொழுந்தாடை கரும்புக்கு, குருத்து அப்படிங்கிறது பனை, தென்னை, கரும்பு, சோளம். முறி அப்படிங்கிறது வந்து புளிய மரத்தில் உள்ள நுனிப்பகுதி. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் கவின், வனப்பு, இது ரெண்டுமே அழகைத்தான் குறிக்குது. அடுத்து அகர வரிசை தான், இது ஈஸியாக எழுதிருக்கலாம். இதில் வந்து தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. அடுத்து உடுக்கை, உருமி, தவிழ், மகுடி. அடுத்து கான் அப்படின்னா காடு அப்படின்னு அர்த்தம். கான் அப்படின்னா பார் அப்படின்னு அர்த்தம். காணுதல், கான். கான்கிறது அடிச்சொல், வேர்ச்சொல். அடுத்து சரியான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் மானம் மானம்னு இருக்குது. அதனால என்னது வானத்தை மானம்னு பேச்சு வழக்கில் தான் சொல்கிறாங்க. அதனால் இது ரெண்டுமே எனது பேச்சு வழக்கு, இது வராது. அடுத்து பயறு, இந்த வார்த்தையும் பார்த்துக்கோங்க. சரி, இதில் பயிறு அப்படின்னு இருக்குது. பயறு அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். அதனால் இதுதான் சரியாக இருக்கும்.
வேறு எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இப்போ லாஸ்ட்டு நம்ம இதில் தான் வானம் வானம்னு ரெண்டு இருக்குது. இதில் பயறு பயறுன்னு ரெண்டும் இருக்குது, ரெண்டும் சேமாக இருக்குது. வானம் வானம் அதில் எப்படி பிரிக்கணும்னா இந்த வகைகள் பயறு வகைகள் ஒருமை பன்மை பார்க்கணும். இப்போ பன்மை வந்திருக்கு, பன்மை வந்துச்சுன்னா லாஸ்ட்டு என்ன தான் முடியணும்? நே தான் முடியணும். இப்போ பயறுன்னு தனியாக பயிறு வகைன்னு கேட்காம பயறுன்னு ஒரே ஒரு ஒருமையில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம தூ போடணும். பயிரிடப்படுகின்றன, பயிரிடப்படுகின்றது. அதுவே இங்கே பயறு வகைகள் நிறைய சொன்னதுனால நம்ம என்னது நகரத்தில் முடிக்கிறோம். அடுத்து ஆற்றின் வலப்புறம் எந்த ரகரம் இருக்குது, எந்த லகரம் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நீர் வளர்த்தால் இங்கேயும் அதே மாதிரி என்ன லகரம் வருது, செழித்திருந்தன அதுலேயும் என்ன லகரம் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. நின்றான் அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்து நில். சுடுதல் அப்படிங்கிறதுக்கு சுடு. வந்தான் அப்படின்னா வா. இதெல்லாம் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. தந்தான் அப்படிங்கிற வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அது வினை எச்சமாக மாற்றணும். வினை எச்சம்னா ஊ இல்லைன்னா ஈல முடியணும். தந்து சரியா இருக்குது. காணல் நீர். காணல் நீர் வந்து நம்ம தார் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் வெப்ப சலனத்தால் அப்படியே அதை மேலே ஆவியாக போய்கிட்டு இருக்கும். அதை பார்க்க எப்படி இருக்குன்னா ஒரு தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். அதான் காணல் நீர். இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. பாடு அப்படிங்கிறத பெயரெச்சமாக மாற்றுவோம். பாடு அப்படிங்கிறத நம்ம எப்படி மாற்றுவோம்? பெயரெச்சம்னாலே அகரத்தில் முடியணும். அப்போ பாடிய. கன்வேயர் பெல்ட் அப்படிங்கிறது வந்து ஊர்திப்பட்டை. சரியா? வருகை அப்படிங்கிறது அரைவல், புறப்பாடுங்கிறது டிபாச்சர். அடுத்து ஏஸ்தட்டிக்ஸுங்கிறது அழகியல்னு சொல்லலாம், முருகியல்னு சொல்லலாம். அழகுனாலும் முருகுனாலும் ஒன்று தான். இப்போ டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். மோனோலிங்குவல்ங்கிறது ஒரு மொழி. வனப்பு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் கேட்காங்க. வனப்பு அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். அப்போ வந்து ஏற்கனவே இதை வச்சு தான் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அழகுக்கு அழகாக இருக்குன்னா அதுக்கு எதிர்ச்சொல் அழகின்மை. அடுத்த எதிர்ச்சொல் ஓறுதல் அப்படிங்கிறது நல்லறிவு அப்படின்னு பொருள். அப்போ இது எதிர்ச்சொல் அறிவு அற்ற. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். இந்த ஊமை வந்து அடிக்கடி நம்மளே இதோட நாலாவது தடவை பார்த்துட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா எப்படி இருக்கும்? அப்படியே நெல்லிக்காய்கள்லாம் செதறி அங்கிருந்து தனித்தனியாக ஓடல அந்த மாதிரி.
கிணறு தோண்ட பூதம் கிளம்புவது போல, இது வந்து எதிர்பாராத நிகழ்வு. காக்கை உட்கார பணம் பழம் விழுந்ததுன்னா தற்செயல் நிகழ்வு. சரியா? இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியே இருக்கும். நீங்கள் அதில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. கிணறு வெட்ட பூதம்னா எதிர்பாராத நிகழ்வு, காக்கை உட்கார பணம் பழம் விழுந்ததுன்னா தற்செயல் நிகழ்வு. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய். நம்ம ஒரு சொன்னால் அவங்க ஒன்று ஏவுவாங்க, அது வந்து ஏவல் விடை. கதை எழுத தெரியுமா, செயல் எழுத தெரியும் அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போ வந்து இனமொழி விடை, தனக்கு தெரிந்த வேறு ஒரு இனத்தை சொல்கிறாங்க. நீ சாப்பிடவில்லையா அப்படிங்கிறதுக்கு வயிறு வலிக்கும். வலிக்குங்கிறது என்ன காலம்? எதிர்காலம். அப்போ நடக்க போகிறது, அப்போ உருவது கூறல். அடுத்து ஒருமை பன்மை பிழை கேட்டிருக்காங்க. உயிரினங்கள் வாழ்வதற்காக உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள் உயிர்னு உயிரின்னு சொல்லலை, அப்போது பன்மையை குறிச்சிருச்சு. அப்போ கண்டிப்பாக நகரத்தில் தான் முடியணும். மறுபடியும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. குதிரையில் இருந்து அவர்னு கேட்டிருக்காங்க, அதனால் இறங்கினார் அப்படிங்கிறதே சரியாக இருக்கும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இது சரியான தொடரில் அமைச்சு கேட்டிருக்காங்க. மறுபடியும் இதுவும் கேட்டிருக்காங்க. நல்ல தமிழில் எழுதுவோம். அடுத்து மணிமேகலையில் உள்ள விழாவரை காதை 9ஆம் வகுப்பில் இருக்குது, அதிலிருந்து ஒரு பொறுத்துக கேட்டிருக்காங்க. கோட்டி அப்படின்னா மன்றம்னு அர்த்தம், பொலம் அப்படின்னா பொன் அப்படின்னு அர்த்தம், வேதிகை அப்படின்னா திண்ணைன்னு அர்த்தம், தாமம் அப்படின்னா மாலை. ஒரு ஓர் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. மரம், மரங்கிறது மேங்கிறது ஒரு உயிர்மை எழுத்து. எப்படின்னா இம்மு கூட்டல் ஐ, சாரி இம்மு கூட்டல் அ. இம்முங்கிறது ஒரு மெய்யெழுத்து, ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்து சேர்ந்து தான் மே உருவாயிருக்கு. அப்போ ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துவோம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு தான் வரணும். ஏன்னா பங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து, ஆங்கிறது வந்து என்ன எழுத்து? ஒரு உயிரெழுத்து. அப்போ இங்கே ஓர் அப்படிங்கிறது வந்திருக்கணும். இது வந்து மே அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு அப்படிங்கிறது வந்திருக்கணும். அடுத்து திருவிக்கா பற்றிய ஒரு திருவிற்கா எழுதின ஒரு கட்டுரை, அந்த கட்டுரையிலேருந்து நம்ம கேட்டிருக்காங்க. பல்துறை கல்வி அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கும், அதிலேருந்து கொஞ்சம் கேட்டிருக்காங்க கேள்வி. காவிய இன்பம் டேஸ் உரியது, வாழ்விற்கு உரியது. எந்த இலக்கியங்களின் பாட்டினம் காணப்படுகிறது? tamil.
tamil காப்பியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம். இன்ப அன்பை எதனால் செய்ய இயலாது? சொல்லால். பிறர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிப்பிடப்படும் நாடு எது? தமிழ்நாடு. பசி கூட்டல் இன்றி பசியின்றி. இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது சி அப்படிங்கிறத பிரிங்க, இச்சு கூட்டல் ஈ, அப்போ ஈ வந்துருச்சு. அப்போ ஒரு விதி இருக்குது, இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அதனால் இதுக்கு முன்னாடி என்ன சேர்ப்போம் அப்படின்னா ஈ சேர்ப்போம். சரியா? இப்போ ஈ சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ஈ வந்து அதோடு சேர்ந்து புணரும். ஈ கூட்டல் ஈ, ஏற்கனவே பசி இங்கே பசி ஏற்கனவே இருக்குது, இது கூட ஈ ஒன்று சேர்த்துருவோம். அடுத்து இன்றின்னு இருக்குது. இப்போ இந்த இது ரெண்டும் சேர்ந்து பசி ஈன்னு வரும். ஏற்கனவே இன்றிக்கு இன் இருக்கும், அடுத்து ரீ இருக்கும். அதனால் பசி இன்றி இந்த மாதிரி புணருது. இந்த விதிக்கு பேர் இ ஈ ஐ வழி எவ்வும். அதாவது இதில் வந்து நிலைமொழி வருமொழி, அந்த நிலைமொழியோட இறுதியில் உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துலையும் ஐ அப்படிங்கிற இருக்கிறதுனால நம்ம இ அப்படிங்கிற எழுத்தை போட்டு அதோட சேர்த்து புடர்த்தி பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து நிலவு கூட்டல் என்று நிலவென்று. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி நிலவு அப்படிங்கிறத பிரிக்கணும். ஊ அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்? இவ்வு கூட்டல் ஊ. அப்போது இதுக்கு அடுத்து என்ன ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது என்று ஏ ஆரம்பிக்குது. உயிரெழுத்து வர்றதுனால அதுக்கு முன்னாடி இன்னொரு உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அது நல்லது கிடையாது. அப்போ இது என்ன ஆயிரும்? கெட்டு ஒளிஞ்சு ஓடி போயிடும். அதனால இது எப்படி ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது நிலவ் கூட்டல் என்றுன்னு இருக்கும். ஏன்னா அந்த உயிரெழுத்து, இந்த உயிரெழுத்து வந்தனால இங்கே இருந்த ஊ வந்து ஓடி போயிருச்சு, இங்கே இருந்த ஊ ஓடி போயிருச்சு. இப்போ இவ்வு தான் இருக்குது. இவ்வு கூட்டல் ஏ வே, அப்போது நிலவென்று அப்படின்னு ஆயிரும். இந்த விதிக்கு இப்போ இதில் வந்து ரெண்டு விதி வந்திருக்கும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இவ்வு கூட்டல் ஏ வே அப்படின்னு மாறும். அடுத்து புலி கூட்டல் சோறு புளியஞ்சோறு. அடுத்து புளியங்கன்று அப்படிங்கிறது இது மூன்று வகையில் கேட்குறதுல என் தமிழ் நான்னு ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கான். என் தமிழ் நா.
இது வந்து எப்படி பிரிப்போம்னா எம் கூட்டல் tamil கூட்டல் நா, இன்னொன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, இன்னொன்று மூணாவது புளியங்கன்று, புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று. இந்த மூன்று தனித்தனி அந்த பிரித்தெழுதுகளே ரெண்டு ரெண்டாக பார்த்துருப்போம். ரெண்டாக பிரிக்கிறது மட்டும் இருக்குது, மூணாக பிரிக்கிறதுல வந்து இந்த மூணு வெரைட்டி அடிக்கடி கேட்குறான். அடுத்து ஒருமை பன்மை பிழை கேட்டிருக்காங்க. நெற்கதிர்களிலிருந்து நெல் மணிகள் பன்மையை குறிச்சிருச்சு. அப்போ லாஸ்ட் என்னதான் இருக்கணும்? நேல தான் முடியணும். அடுத்து வேங்கை என்பது பொதுமொழி, கரெக்டு. ஏன் அப்படின்னா தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைகிறது தான் பொதுமொழி. எப்படின்னா இப்போ வேங்கை அப்படிங்கிறது என்னதை குறிக்குது அப்படின்னா ஒரு விலங்கை குறிக்குது வேங்கை. அடுத்து வே கூட்டல் கைனா வேகும் கை அப்படின்னு மாறும். சரியா? அப்போ வந்து பொதுமொழி எப்படி இருக்குன்னா சேர்ந்து ஒரு பொருள் தரும், பிரிஞ்சு ஒரு பொருள் தரும். அப்போ இது பொதுமொழி தான். இது அப்போ வந்து கூற்றும் காரணமும் சரியாக விளக்குது. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து கன்னிமாரா கிடையாது. சரியா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட பொது நூலகம், முதல் பொது நூலகம் வந்து திருவனந்தபுரம். உலகில் tamil நூல்கள் அதிகமாக உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா, இது கரெக்டு தான். அப்புறம் உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அதுவே வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. அடுத்து அவர் அப்படிங்கிற வார்த்தை வந்து வந்தவர் அவர்தான் அப்படிங்கிறத இங்கே தான் சரியாக பொருந்தும். அடுத்து அலகுகள் பற்றி கேட்டிருக்காங்க. அலகுகள் அப்படிங்கிறது அம்மை முதல் அலகு எட்டினை பெற்றுள்ளாய் அப்படிங்கிறது வந்து பெருஞ்சித்திரனார் பாட்டிலிருந்து ஒன்று எடுத்திருக்காங்க. அது என்ன அம்மை முதல் அழகு அப்படின்னா வனப்பு அப்படின்னாலும் அழகு அப்படின்னாலும் ஒன்று தான் அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த வனப்பு அப்படிங்கிறது 8 வகை வனப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எண் வகை வனப்பு, 8 வனப்பு. அதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது அம்மை அழகு, தொம்மை தோல், விருந்து இயைபு, புலன் இழைபு, இந்த 8 வரும். அதில் தான் அம்மை அப்படிங்கிறது ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். அது இந்த படித்தல் அப்படிங்கிற சொல்லோட பொருத்தணும். நூலின் பயன் படித்தல் ஆகும். வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள், ஒரு பெண்பால், அதனால் என்னது நாளைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்ப்பாள் எதிர்காலத்தை குறிக்கணும்.
அடுத்து இடைநிலை எதுலெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்தனன் அப்படிங்கிறது அன் கூட்டல் அன்னுன்னு வரும். வந்து கூட்டல் அன் கூட்டல் அன், அப்போ இதுலேயும் வந்துட்டு இது கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது கான்கு அப்படிங்கிறது கு, இதுலேயும் கரெக்டாக வருது. சென்றன சென்றன, அப்போ அதில் என்னது அன் கூட்டல் ந வரும். இந்த முறிந்தது மட்டும் என்னது இன் வராது. சரியான இடைநிலை அது கிடையாது. அடுத்து தவறான இணை கேட்டிருக்காங்க. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும், எதிர்காலம்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னது உதிக்கும்னு போட்டுட்டு நேற்றுன்னு போட்டிருக்காங்க. அப்போ எது போட்டால் கரெக்டாக இருக்கும்? நாளை தான் கரெக்டாக இருக்கும். அப்போ இது தவறாக தானே இருக்குது. அப்போ இதுதான் அந்த தவறான இணை. நாளை காலையில் சூரியன் உதிக்கும்னா தான் கரெக்டாக இருக்கும். எல் அப்படின்னா அதோட எல் என்பதன் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. எல் அப்படின்னா பகல் இல்லைன்னா சூரியன் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். இப்போ எதிர்ச்சொல்னு கேட்டிருக்கனால இரவு. உழவன் எதிர்ப்பாலுக்கு உரிய சொல் வந்து உலத்தி, மருத நிலத்துக்கு உரிய மக்கள் இவங்க. அடுத்து மருவு பேர் கேட்டிருக்காங்க. புதுச்சேரி அப்படிங்கிறதுக்கு புது வைன்னு தான் இருக்கணும், புது ஹைன்னு இருக்கக்கூடாது. புதுச்சேரிக்கு புதுவை. கோயம்புத்தூருக்கு கோவை. புதுக்கோட்டைக்கு புதுகை, கையில் முடியணும். குடந்தைனா வந்து கும்பகோணம், உதகைனா உதகமண்டலம், அதெல்லாம் கரெக்டாக பொருந்திருக்கு. அடுத்து லஞ்சம் அப்படிங்கிறத தமிழாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது திரட்சி தொகை இல்லைன்னா கையூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. விண்டோஸ் அப்படிங்கிறது வந்து பலகனி. தொடுத்திரைனா டச் ஸ்க்ரீன். சாளரம் அப்படின்னா விண்டோ. வான் உலாவி அப்படின்னா ஹெலிகாப்டர். அறநல்ல செய்யாமை நன்று, இதை வினாவை மாற்றும் போது எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறதுக்கு சரியான இதாக எது இருக்கும்னா வினா 6 வகைப்படும். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. சாகித்ய அகாதமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? இது யார் எழுதின நாவல்னு தெரியுமா? புதினம் அப்படின்னா நாவல் தான். இது ஜெயகாந்தன் எழுதின நாவல் அப்படின்னு பார்க்குறோம். லெக்சிகோகிராஃபி இதுவும் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அகராதியியல். அடுத்து எபிகிராஃப் அப்படிங்கிறது கல்வெட்டு, பிக்டோகிராஃப் அப்படிங்கிறது சித்திர எழுத்து, ஆர்டிகுலரி ஃபோனோட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன, அதுக்கான விடை என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜனப்பிரளயம் அப்படிங்கிறது மக்கள் வெள்ளம் அப்படின்னு அர்த்தம். நிபுணர் அப்படின்னா வல்லுனர் அப்படின்னு அர்த்தம். சரியாக பொருள் தர்ற மாதிரி இது வாக்கியங்களை சரியாக அடுக்கியிருக்காங்க. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. பணிந்து, அடுத்து பணித்து, ரெண்டு தனித்தனி சொற்களை ஆக்கியிருக்காங்க. அந்த தனித்தனி சொற்களை வச்சு வாக்கியம் வச்சுருக்காங்க. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றான். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரியை பணித்தார். பொறுத்துக. இது ஒரு கட்டபொம்மன் பற்றி ஒரு லெசன் இருக்கும். அதுலேருந்து இதுவும் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஒன்று கரெக்டாக சொற்பொருளை கேட்காங்க, இல்லைன்னா எதிர்ச்சொல்லாகவும் கேட்குறாங்க. இதுவும் கேட்குறாங்கன்னா இது ரெண்டாவது பொறுத்துக்காக நான் பார்க்குறேன். நானே இந்த வீடியோ பண்ணியிருக்கேன் இதை. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. கந்தம் அப்படிங்கிறது வந்து பட்டமரம் அப்படின்னு ஒரு லெசன் வந்து tamil ஒளி எழுதியிருப்பார். அதிலிருந்து இந்த அறிஞ்சொற் பொருள் கேட்டிருக்காங்க. கந்தம் அப்படின்னா மனம், ஸ்மெல்லை குறிக்குது. கொள், கோள், இது ரெண்டுக்கும் பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கொள், கொள்ளுதல்னா ஒன்று வாங்குதல், பெறுதல் அப்படின்னு அர்த்தம். கோள் அப்படின்னா கோள் மூட்டுதல், புறங்கூறல். நடு, நாடு அப்படிங்கிறது நடு அப்படின்னா ஊன்று, நாடு அப்படின்னா உன்னை விரும்பி போ, விரும்பி செல் அப்படின்னு அர்த்தம். சரியான இணையில் வந்து அலை அப்படின்னா தயிர் பிசை அப்படின்னு அர்த்தம். திணை அப்படிங்கிறது ஒழுக்கம், இன்னொன்று நிலம், ரெண்டையும் குறிக்குது. சரியா? நாடி அப்படின்னா ஆராய்ந்து, தேடி அப்படிங்கிற ரெண்டு பொருளை வருது. நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிறத எழுத்து வழக்கம் எப்படி மாற்றணும்னா நான் புறப்பட்டு விட்டேன் அப்படிங்கிறதான் சரியாக இருக்கும். அவனே கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறது அவனை அழைத்து கொண்டு வருகிறேன் அப்படிங்கிறதான் சரியாக இருக்கும். வைகறைக்குரிய கால அளவு யாது? கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மாசற்றார் என்பதன் பொருள் யாது? இது மிக கடினமான பணி, மற்றவருக்கு எப்படி தெரியும்? இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது?
அடுத்து ஒரு நிறுத்தற்குறியை பயன்படுத்தி கேட்டிருக்காங்க. ஊருக்கு போய் சேர்ந்ததும், சரியா, ஒரு எச்சம் வந்திருக்கு, சேர்ந்ததும், அதில் வந்து ஒரு இடைச்சொல் வந்திருக்கு. அதனால் என்னது உம் அப்படிங்கிற இடைச்சொல்லுக்கு அடுத்து நம்ம என்னது கார்புள்ளிட்டு இருக்கோம். கடிதம் எழுது, அப்போ முழுசாக ஒரு கோர்வையான ஒருத்தரோட கூற்று, அதனால் அது டபுள் கொட்டேஷன் இரட்டை மேற்கோள் காமிச்சிருக்கோம். அடுத்து என்று என் தந்தை சொன்னார், சொன்னாருக்கு அடுத்து என்னது முற்றுப்புள்ளி. அடுத்து வேலவன் கடைக்கு சென்றான், அடுத்து அரைப்புள்ளி, பொருட்களை வாங்கினான், அடுத்து அரைப்புள்ளி, லாஸ்ட் என்னது முற்றுப்புள்ளி, வீடு திரும்பினான். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். இதுதான் பொருள் வேறுபாடு தனித்தனியாக காமிச்சிருக்காங்க. இதுவும் சொற்களை ஒழுங்குபடுத்தணும். தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இதுவும் சொற்றொடர் அமைச்சிருக்காங்க. அடுத்து தன்வினை கேட்டிருக்காங்க. தேன்மொழி திருக்குறள் கற்றாள், தேன்மொழி திருக்குறள் கற்றாள். எழுவாய் தானே ஒரு செயலை செஞ்சிருக்கிறதுனால இது தன்வினை. ஒருவேளை எழுவாய் பிற ஒருத்தங்களை வந்து வேற யாராவது ஒரு தூண்டுகோலாக இருந்து ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னா அது பிறவினை. எடுத்துக்காட்டு தேன்மொழி திருக்குறளை கற்பித்தாள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது பிறவினையில் அமைஞ்சிரும். நீங்கள் கட்டளையிடுங்கள் செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று, இந்த போயிற்று, ஆயிற்று, பட்டது, பெற்றது, இந்த மாதிரி வந்துச்சுனாலேயே செய்யப்பாட்டு வினை. அவன் திருந்தினான், எழுவாய் தானே ஒரு செயலை செய்கிறது, அதனால் தன்வினை. அடுத்து வெந்நீர் ஆறுகிறது அப்படிங்கிறது பிறவினை வராது. வெந்நீரை ஆற்றினான் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார், சரியா, இது செய்வினை. ஒரு செய்பவரை முதன்மைப்படுத்தியிருக்கு, அதனால செய்வினை. அடுத்து சொல்ல பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆட்டு மந்தை, குதிரை கொட்டில், மக்கள் கூட்டம், ஆ நிறை, கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார். இதெல்லாம் என்னது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த 4 சொற்கள் கொடுத்துட்டு இது எது கரெக்டாக ஒரு சொல்லை உருவாக்குது அப்படின்னு பார்க்கும்போது மாநகரம் அப்படிங்கிறது உருவாக்குது. கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல்.
ஆண்டர்பிரனர் அப்படிங்கிறது தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறது கலப்படம். ஃபெரிஸ் அப்படிங்கிறது பயணப்படகு. கமாடிட்டி அப்படிங்கிறது பண்டம். எக்ஸ்கவேஷன் அப்படிங்கிறது வந்து அகழாய்வு. அடுத்து ஒரு ஓர் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு ஓர்லேருந்து லாஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு குளம். குளம்ங்கிறது என்னது? ஒரு கூ அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர்மை. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு தான் வரணும். அடுத்து இங்கே ஒரு ஒரு வந்திருக்கு. அப்போ ஆங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து, அதனால் ஓர் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிவு பெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.